ஆமாண்ணே, என் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆமா, நீங்க அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
டேய் சின்ன பையா.
அண்ணா, அதோ ஒரு நிமிஷம் இருங்க, அதை கூப்பிடுறேன். எம்மா என்னாச்சும்மா, ஏம்மா இப்படி கோவமா இருக்க?
ம், உன் பொண்டாட்டிட்ட ஒரு கப்பு வெண்ணி தான் போட்டு கொடுக்க சொன்னேன். அவ வேலை செய்யற மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்கிறாளே, உனக்கு குடிக்க ஒரு கப்பு வெண்ணி போட்டு தரலான்னு பாரு.
சரி இருமா, என்ன ஏதுன்னு கேக்குறேன்.
பாத்தியாடா, இந்த ஒரு கப்பு வெண்ணிக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற பாத்திரத்துல என்ன உட உடன்னு உடைக்கிறான்னு பாரு.
எம்மா அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலம்மா, இருமா நான் போய் என்னன்னு கேக்குறேன். என்ன நெட்டவள்ளி இதெல்லாம்? ஒரு கப்பு வெண்ணி போட்டு கொடுத்தா என்ன உனக்கு?
சும்மா வாய் மூடிட்டு இருந்துருங்க சொல்லிட்டேன். என்னாலெல்லாம் போட்டு கொடுக்க முடியாது. வேணும்னா போட்டு குடிக்க சொல்லுங்க.
என்ன நெட்டவள்ளி, எங்க அம்மா பாவம்ல.
யாரு உங்க அம்மாவா பாவம்? நான் தான் பாவம். இங்க கட்டிட்டு வந்த பாவத்துக்கு நான் தான் பாவம். இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உங்க அம்மாக்கு வெண்ணி போட்டு கொடுக்கவா என்னை கட்டிட்டு வந்தீங்க?
என்ன நெட்டவள்ளி, கொஞ்சம் மனசார பேசு.
இப்ப தண்ணிம்பாங்க, அப்புறம் காப்பி கொண்டு வாம்பாங்க, அப்புறம் பாயாசம் கொண்டு வாம்பாங்க, அப்புறம் பிரியாணிம்பாங்க, அப்புறம் இன்னும் என்னென்னலாம் வேணுமோ அதையெல்லாம் கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு போட்டுட்டே இருக்கிறதா என் வேலையா? அதுக்கு தான் என்னை இப்படி கட்டிட்டு வந்தீங்களா? என்னால எல்லாம் போட்டு தர முடியாது. வேணும்னா போட்டு குடிக்க சொல்லுங்க, இல்லாட்டி கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
கடவுளே, எம்மா என்னம்மா இப்ப உங்களுக்கு வெண்ணி தானம்மா வேணும்? நான் உங்களுக்கு காப்பியே போட்டு கொண்டு வந்து தரேன்.
மருமவளே
எத்தே.
மருமவளே, நம்ம ஐடியா ஒர்க் அவுட் ஆயிருச்சே. இப்ப காப்பிய போட போயிருக்கான், அந்த சோறு பொங்க வச்சிட வேண்டியதான்.
ஆமா தே, ஆமா, எல்லா வேலையும் செய்ய வச்சிட வேண்டியதுதான்.
அமுகு டுமுகள் அமால் டுமா. அமுகு டுமுகள் அமால் டுமா.